Happy Sabbath church. So இன்றைய தினத்திலும் வந்து நாம் பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யுகங்களின் வாஞ்சையில் அம்மையார் எழுதினதான ஒரு பாடத்தை குறித்து. இதில் வந்து என்ன அப்படின்னா, நம்ம இப்போ வாசித்த மாதிரி யோவான் 3:30 வாசித்த மாதிரி இதில் யாரை குறித்து படிக்க இருக்கிறோம் அப்படின்னா யோவான் ஸ்நானகனை குறித்து படிக்க இருக்கிறோம். யோவான் ஸ்நானகன் வழியாக அம்மையார் நமக்கு சில ஆலோசனைகளை தர்றாங்க இன்றைக்கி நம்ம ஆலயத்தில் இருக்க விசுவாச பிள்ளைகளுக்குன்னு சொல்லலாம். ஸோ நான் ஒரு கேள்வி கேட்டேன். அதாவது என்ன அப்படின்னா, இந்த வார்த்தையை வந்து யோவான் ஸ்நானகன் சொல்லும்போது யார்கிட்ட சொன்னாருன்னா, அவரை சுற்றியில் இருந்த மக்கள்கிட்ட, குறிப்பாக அவரோட சீஷர்கள்கிட்ட சொன்னார். இந்த வார்த்தையை அவர் சொல்லும்போது அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்? அவரை பற்றி அங்கே இருந்த யூத மக்களுக்கு, அங்கே இருந்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்ததா தெரியாமல் இருந்ததா? தெரிஞ்சிருந்தது, ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருந்தது. அம்மையார் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, கிட்டத்தட்ட அவருடைய செல்வாக்கு வந்து எவ்வளோ தூரம் இருந்ததுன்னா, யூத ஜாதியின் மேலே அதனுடைய அதிபதிகள், ஆசாரியர்கள், பிரபுக்கள் இவங்க எல்லாரோட செல்வாக்கையும் விட மேலோங்கி யாரோட செல்வாக்கு இருந்ததா? யோவான் ஸ்நானகனோட செல்வாக்கு இருந்ததாம். அதாவது அந்த காலகட்டத்தில் அவங்க எழுதுகிறாங்க, ஒருவேளை யோவான் ஸ்நானகன் வந்து தன்னை மேசியான்னு அறிவித்து அந்த ரோம பேரரசுக்கு எதிராக ஒரு கலகத்தை நடத்தியிருந்தா மொத்த கூட்டமும் யார் பின்னாடி நின்று இருக்குமா? யோவான் ஸ்நானகன் பின்னாடி நின்று இருக்குமா? அப்படிப்பட்ட ஒரு செல்வாக்குள்ள ஒரு மனுஷனாக அவர் அந்த இடத்துல இருக்கார். ஆனால் நம்ம எந்தெந்த சுவிசேஷங்கள்லாம் வந்து யோவான் ஸ்நானகனை குறித்து படிக்கிறோம்? மத்தேயில படிக்கிறோம், மார்க்கு, லூக்கா, எனக்கு தெரிஞ்சு 4 சுவிசேஷங்களையுமே யோவான் ஸ்நானகனை குறித்து படிக்கிறோம். எந்த ஒரு இடத்துலையுமே வந்து யோவான் ஸ்நானகனை வந்து எப்படி வந்து 4 இடத்துலையுமே வந்து அவங்க போர்ட்ரேட் பண்ணுறாங்க, ஆவியானவர் வந்து எப்படி அவரை காமிக்கிறாருன்னா ஒரு தாழ்மையுள்ள மனுஷனாக தான் காமிக்கிறார் இல்லையா? ஏன்னா இங்கே படிக்கும்போது அதுதான் அவங்க சொல்கிறாங்க. அதாவது அவருக்கு இருந்த செல்வாக்குக்கு வந்து தொடர்ந்து வந்து சாத்தான் வந்து அவர்கிட்ட போராடிக்கிட்டே இருந்திருக்கான். எப்படி அப்படின்னாக்க, அந்த உலகத்தின் வெற்றி வீரனாக ஆகணுன்ற ஆசை அவருக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அவன் போராடிக்கிட்டே இருந்திருக்கான். ஆனாலும் வந்து என்ன பண்ணலை, எந்த ஒரு இடத்துலையும் வந்து அந்த சாத்தானுடைய சோதனைக்கு வந்து யார் இடம் கொடுக்கல? யோவான் ஸ்நானகன் இடம் கொடுக்கல. இந்த இடத்துல நமக்கு ஒரு பாடத்தை அவங்க வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இன்றைக்கி காலகட்டத்துலேயும் நமக்கு நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை மற்ற இடங்கள்லையோ ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்மளும் நம்ம வாழ்க்கையில் நிறைய காரியங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். எதுக்காக செய்கிறோம்? நம்ம பேர் வழங்கணும், நம்ம வெளியில் எப்படி போர்ட்ரைட் ஆகணும்னு யோசிக்கிறோம். சொல்லுங்களேன், நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ நம்ம குடும்பங்களையோ எல்லா இடத்துலையும் நம்ம பேரை சொன்னால் ஒன்று அவங்க பயப்படணும், இல்லைன்னா நம்ம பேரை சொன்னால் அவங்க எப்படி தான் நினைக்கணும், நம்மளை பற்றி உயர்வாக நினைக்கணும். நம்மளோட பேரை பிரஸ்தாபப்படுத்துறதுக்காக வேண்டி நம்ம அநேக காரியங்களை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் எந்த இடத்துலையுமே வந்து யோவான் ஸ்நானகன் அவரோட பேரை பிரஸ்தாபம் பண்ணுறதுக்குன்னு அவர் என்ன பண்ணலையா, ஊழியம் செய்யவே இல்லையா. அவர் வந்து கடைசி வரைக்கும் யாருடைய மகிமைக்காக உயிர் வாழ்ந்தார், உயிர் விட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆண்டவருடைய மகிமைக்காகவே வந்து அவர் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் அந்த மாதிரி இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி அம்மையார் வந்து ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அது மாத்திரம் இல்லை, சரி நமக்கு வந்த சோதனை யோவான் ஸ்நானனுக்கு வந்திருக்காதா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவருக்கு நிறைய சோதனை இருந்திருக்கு. நம்ம எந்த இடத்துல விழுந்து போவோம், நம்மளை சுற்றி வந்து சிலர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து நம்மளோட வெல்விஷர்ஸ் அப்படின்னு நினைக்கிறோம். அதாவது எப்படின்னா நம்ம கூடயே இருக்காங்க, நமக்காக நிறைய நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்றப்போ அவங்க எதை சொன்னாலும் நம்ம உடனே என்ன பண்ணிவிடுவோம், அதை கேட்க ஆரம்பிச்சிருவோம். அவங்க வந்து எப்படின்னாக்கா விஷம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வாய் வழியாக போகிறது கிடையாது. நம்ம மனசை கெடுக்கிற விஷம் வந்து எது வழியாக தான் போகுதுன்றாங்க, காது தான் வந்து விஷத்தை எடுத்துக்கக்கூடிய முதல் உறுப்பான். இதில் நம்ம கேட்குற அந்த விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய மனசு உடம்பு எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா பாய்சன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இங்கேயும் பார்த்திங்கன்னா அவர் கூட இருந்த சீஷர்கள் வந்து அவர்கிட்ட என்ன பண்ணுறாங்க, நிறைய விஷயங்களை வந்து வந்து போடுறாங்க. ரபி, நீங்கள் வந்து அங்கே ஒருத்தரோட இருந்தீங்கல்ல, அந்த கிறிஸ்துன்றவர், அவர் வந்து என்ன பண்ணுறாரு இப்போது, அவர் பின்னாடி திரளான மக்கள் போகிறாங்க, அவர் பின்னாடி தான் கூட்டம் டெய்லி ஜாஸ்தியாகிக்கிட்டே போகுது, நம்மக்கிட்ட கூட்டம் கம்மியாயிடுச்சு, அவங்க ஞானஸ்நானம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல நம்மளாக இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை அறியாமல் ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம், சரி நம்மளை விட கூட்டம் அங்கே அதிகமாக போகுதே, நம்ம பேச்சை கேட்கறதுக்கு பதிலாக இப்போ வந்து இன்னொருத்தங்க பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்ற எண்ணம் என்ன ஆகும் நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? இங்கே அம்மையார் எழுதுகிறாங்க, எப்படி எழுதுறாங்கன்னா, மனித இனத்திட்ட பொதுவாக இருக்கக்கூடிய எல்லா தவறுகள் பலவீனங்கள் எல்லாத்தையும் கொண்டிருந்த யோவானை வந்து தெய்வீக அன்பின் தொடுதல் மறுரூபப்படுத்தி இருந்தது. அப்போ அவருக்குள்ளேயும் வந்து அவரும் ஒரு சாதாரண மனுஷனாக தானே இருந்தார், அவருக்குள்ளேயும் பலவீனங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் எந்த பலவீனமும் வந்து என்ன பண்ணலை, அவரை மேற்கொள்றதுக்கு அவரை விடவே இல்லையா. எதனால் அப்படின்னா அவர் அந்த அளவுக்கு அவர் வரப்போகிற மேசியாவை குறித்து என்ன பண்ணியிருந்தார், அறிந்து வைத்திருந்தார். அதனால் எந்த விதமான இந்த சீடர்களோட அதிருப்தியோ அவங்களுடைய தொடர்ந்து இந்த போக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் நம்ம என்ன பண்ணிவிடுவோம், அதில் விழுந்து போயிடுவோம். எந்த இடத்துலையுமே வந்து அவர் என்ன பண்ணலை, விழுந்து போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அந்த சுயநலம், ஆசை, பொறாமை, இந்த மூணுத்தையும் எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த மூன்றுமே வந்து நோய் கிருமிகள். இந்த நோய் கிருமிகள் தொற்றாத இல்லை கரைப்படாத ஒரு சூழலில் தான் வந்து அவர் வாழ்ந்தாருன்ட்டு. சுயநலம், ஆசை, பொறாமை, இந்த மூணு என்னது? இது மூன்று வகையான குணங்கள். ஆனால் இது அம்மையார் என்னன்னு சொல்கிறாங்க, நோய் கிருமின்றாங்க. ஒரு நோய்னா நாம் என்ன சொல்லுவோம்? நோய்னா என்னது? நோயின் தன்மை என்ன?
அது நம்மளுடைய உடலில் நம்ம சரீரத்தில் பாதிப்பை உண்டாக்கும். ஏதாவது ஒரு ஆர்கன், ஏதாவது ஒரு உறுப்பை வந்து அது பாதிக்கலாம் சொல்லலாம். அம்மையார் என்ன சொல்கிறாங்க, இந்த மூன்றுமே வந்து என்னது தான், நோய் கிருமி தான். அப்போ நமக்குள்ள சுயநலம் வரும்போது, நமக்குள்ள இந்த பொறாமை வரும்பொழுது, நமக்குள்ள வந்து ஆசை வரும்போது அது வந்து நம்மளோட மனசையும் பாதிக்குது, எதையும் பாதிக்குது, சரீரத்தையும் பாதிக்குது. இப்படிப்பட்டதான நோய் கிருமிகள் தொற்றாத அளவுக்கு அவர் தன்னை வந்து என்ன பண்ணியிருக்காரு, சுற்றி பாதுகாப்பாக வச்சிருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அவருடைய சீடர்கள் தொடர்ந்து அவர்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எந்த இடத்துலையுமே அவர் என்ன பண்ணலையா, சீடர்கள் கிட்ட அது குறித்து ஒரு அனுதாபத்தை காமிக்கவே இல்லையா. அதில் வந்து அவருடைய நிலைப்பாடு எப்படி இருந்ததுன்னா, ஆரம்பத்தில் இருந்தது மாதிரியே தான் அவர் கடைசியில் உயிர் விடுற வரைக்கும் இருந்திருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் தான் வந்து யார், அவர் எனக்கு முன் இருந்தவர் அப்படின்றத அவர் திரும்ப திரும்ப சொல்கிறார். அவர் தான் கிறிஸ்து, அவருக்காக அனுப்பப்பட்ட சாட்சி தான் நான் அப்படின்ற அந்த ஒரு தாழ்மையான நிலையில் வந்து அவர் கடைசி வரைக்கும் வந்து அவர் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே போல் தேவனுடைய ஊழியக்காரர்களாக இருக்கும்படி கொடுக்கப்படும் அழைப்பிற்கு உண்மை உள்ளவர்களாக இருப்பவர் எவரும் தங்களுடைய மேன்மையை தேட மாட்டார்கள். ஸோ இங்கே தேவனுடைய ஊழியக்காரர்கள்னால் பாஸ்டர் மட்டும் கிடையாது, நம்ம ஒவ்வொருத்தருமே தான் இல்லையா? நம்ம எல்லாருமே ஊழியத்தை முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம எங்கேயுமே எந்த இடத்துலையுமே என்ன பண்ணக்கூடாதான், நம்மளுடைய சுய மேன்மையை தேடக்கூடாது. ஒருவேளை வந்து நான் இன்னைக்கு சத்தியம் சொல்லி ஒருத்தர் வந்து வந்துட்டாங்கன்னா உடனே நான் சொன்னதுனால தான் வந்தாங்க அப்படின்றதான ஒரு எண்ணம் வந்துருச்சுனாலே என்ன ஆச்சு, அந்த இடத்துல சாத்தா நம்மளை அடிச்சிட்டான் அப்படின்றதான காரியம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு நற்செய்தியினுடைய அருமையான பணியை வந்து இந்த போட்டி மனப்பான்மை என்ன பண்ணாதான் எந்த இடத்துலையும் வந்து களங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இந்த தீர்க்கதரிசியினுடைய ஆத்துமா எப்போ வந்து தெய்வீக ஒளியால் நிரப்பப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவருடைய சுயத்தை வந்து அவர் என்ன பண்ணார், வெறுமையாக்கின பிறகு தான் வந்து அது தெய்வீக ஒளியால் நிரப்பப்பட்டதான். அப்போ நம்மளும் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்றாங்க, நம்மக்கிட்ட இருக்கிறதான சுயத்தை என்ன பண்ணணுமா, வெறுமையாக்கணுமா. அது பாசிபிளா? மிக மிக ஒரு கடினமான ஒரு காரியமாக இருக்குது. ஆனால் அப்படித்தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஆண்டவர் வந்து அவருடைய ஆவியை நமக்கும் அளவில்லாமல் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிறிஸ்துவின் பின்னடியார்களுக்கும் அப்படியே உள்ளது. நாம் சுயத்தை வெறுமையாக்க விரும்பும்போது மட்டுமே நம்மால் பரலோக ஒளியை பெற்றுக்கொள்ள முடியும். அது வரைக்கும் நமக்கு தேவனை தெரியும், நான் தேவனை அறிஞ்சிருக்கிறேன், அவரோட குணத்தை அறிஞ்சிருக்கிறேன், அது எல்லாமே என்னதுதான், வாய் வார்த்தை மட்டும்தானே தவிர நம்மளோட வாழ்க்கையில் நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஆண்டவருடைய குணத்தை பிரதிபலிக்க முடியாது. எப்போதான் பிரதிபலிக்க முடியுமா? சுயத்தை முற்றிலுமாக நாம் வெறுமையாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, இயேசுவுக்கும் சீஷர்கள் இருந்தாங்க, இயேசு கிறிஸ்துவுக்கும் சீஷர்கள் இருந்தாங்க, யோவானுக்கும் என்ன இருந்தாங்க? சீஷர்கள் இருந்தாங்க. இந்த ரெண்டு சீஷர்களுக்கு இடையில ஒரு பிரிவினையை கண்டிப்பாக சாத்தான் வந்து தொடர்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏற்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். இது யோவான் ஸ்நானகனுக்கும் தெரிஞ்சிருந்தது, ஏசப்பாவுக்கும் தெரிஞ்சிருந்தது. ஆனால் அவங்க அவங்களுடைய நிலையிலிருந்து எங்கேயாவது மாறினாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையவே கிடையாது. கடைசி காலத்தில் இருக்கிற நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் என்ன ஆகுது, ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. யாருக்கும் யாருக்கும் இடையில, சாத்தானுக்கும் நமக்கும் இடையில, இல்லைனாக்கா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் உலகத்தின் மக்களுக்கும் இடையில வந்து என்னது ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நமக்கும் தெரியும். அப்போ இவ்வளவு தூரம் நமக்கு இவ்வளோ வெட்ட வெளிச்சமாக ஆண்டவர் எல்லாத்தையும் கொடுத்த பிறகும் நம்ம ஒருவேளை உலகத்தின் பிள்ளைகள் போல் மாறிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடையாது அப்படின்னு சொல்லி அம்மையார் எழுதுறாங்கன்னா, பரலோகத்தின் வாசல் என்ன ஆகாதான், திறக்கப்படாது நமக்காக அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாங்க. ஓகே, அப்போது இந்த முக்கியமான இதிலிருந்து நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா, எல்லா மனிதனுமே வந்து அவனோட சுயத்தை வந்து அவனுடைய சுயம் சோதிக்கப்படும்படியாக வந்து கண்டிப்பாக வந்து சாத்தான் வந்து அவன்கிட்ட வேலை செய்வான். அப்போ நம்மளுடைய சுயத்தில் நாம் விழுந்து போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணணும், நம்மளை தாழ்மையாக வந்து ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தா மாத்திரமே வந்து என்ன பண்ண முடியும், நம்மளால் இந்த உலகத்தில் ஜீவிக்க முடியும். எப்படியாக ஜீவிக்க முடியும்? பரலோக வாழ்க்கைக்கு நம்மை தயார்படுத்துகிற பிள்ளைகளாக வந்து நம்ம வந்து ஜீவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் இன்னும் ஒரு அபாயம் இருக்குதுன்றாங்க. என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட பணியை செய்யும்படி தேவன் ஒரு மனிதனை அழைக்கிறார். அவன் அதை நடத்துவதற்கு தகுதி வாய்ந்தவனாக இருந்து செய்யும்போது அதை மேலும் கொண்டு செல்லும்படி கர்த்தர் வேறொருவனை கொண்டு வருகிறார். அவரோட வேலையை செய்யறதுக்காக ஒருத்தரை கூப்பிடுறாரு. அந்த ஒருத்தரை வச்சே அவர் எல்லா வேலையும் முடிச்சிடுறாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது. அதுக்கடுத்து இன்னும் ஒருத்தரை என்ன பண்றாரு, அவர் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக கூப்பிடுறாரு. ஆனால் யோவானின் சீடர்களைப் போலவே ஊழியத்தின் வெற்றி முதலாம் வேலைக்காரனிடம்தான் உள்ளது என்று அநேகர் நினைக்கின்றனர். அன்னைக்கு யோவானுடைய சீஷர்கள் என்ன நினைச்சாங்க? யோவான் ஸ்நானகன் மட்டும்தான் என்ன பண்ணணும், அந்த ஊழியம் பண்ணணும், அந்த ஞானஸ்நானம் கொடுக்கணும்னு நினைச்சாங்க. அதே போல் இன்னைக்கும் வந்து அந்த மாதிரியாக நினைக்கிற மக்கள் அநேகர் இருக்கிறாங்க. தெய்வத்துவத்தின் மீது கவனம் வைப்பதற்கு பதிலாக மனிதன் மீது கவனம் வைக்கப்படுகிறது. உண்மையா இல்லையா? இன்னைக்கும் அந்த மாதிரியான காரியங்கள் என்ன ஆகுது, இருந்துக்கிட்டே இருக்கு. பொறாமை உள்ளே வரவே தேவனுடைய ஊழியம் கெடுகிறது. ஸோ தேவனுடைய ஊழியம் கடைசியில் எதனால் கெடுது? பொறாமையினால். மூணு காரியங்களை நோய் கிருமின்னு அம்மா சொன்னாங்க. என்னென்ன? சுயநலம், ஆசை, பொறாமை. அதில் முக்கியமான ஒரு காரியம் இங்கே இருக்குது. இவ்வாறாக தகுதியற்ற விதத்தில் சிறப்பிக்கப்பட்ட ஒருவர் சுயத்தின் மீதுள்ள நம்பிக்கையை போற்றும்படி சோதிக்கப்படுகிறார்.
ஸோ இந்த இடத்துல அந்த ஊழியக்காரருக்கும் அந்த சோதனை வருது. அவருக்கு பின்னாக நின்று அவரை தூண்டி விடுகிறதான மக்கள், இல்லைன்னா அவர் மட்டும்தான் சரியானவர் அப்படின்னு நினைக்கிற மக்களுக்கும் அந்த சோதனை வருது. அவர் தேவனை சார்ந்திருக்க வேண்டியதை உணர்வதில்லை. மனித வழிகாட்டியை சார்ந்திருக்கும்படி மக்கள் போதிக்கப்பட்டு இந்த விதமாக அவர்கள் தவறுக்குள் விழுந்து தேவனிடமிருந்து விலகிச் செல்ல நடத்தப்படுகின்றனர். அப்போ நம்ம எப்படியெல்லாம் வந்து தேவன்கிட்டருந்து விலகி செல்றதுக்கு நடத்தப்படுறோம், சாத்தான் எப்படியெல்லாம் கண்ணியை வைக்கிறான்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம வந்து யார் எந்த ஊழியத்தை சேர்ந்தாலும் நம்ம அதை என்ன பண்ணுறதில்ல, அது ஆண்டவருடைய ஊழியம், அவங்க சரியான விதத்தில் செய்யும்போது நம்ம என்ன பண்ணணும், அதை அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தேவனுடைய பணி மனிதனின் ரூபமும் மேலெழுத்தும் பொறிக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. வெவ்வேறு காலங்களில் அவரது நோக்கத்தை சிறப்பான வகையில் நிறைவேற்றக்கூடிய மாறுபட்ட ஏதுகரங்களை கர்த்தர் உள்ளே கொண்டு வருவார். ஸோ யோவான் ஸ்நானகனை போல் யாரெல்லாம் சுயத்தை தாழ்மைப்படுத்துகிறார்களோ அவர்கள் மகிழ்ச்சி உள்ளவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் சொல்கிறாங்க. இப்போ நமக்கும் இந்த கடைசி காலத்தில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்னது? நம்மளுடைய சுயத்தை மறுத்தவர்களா நாளைக்கு ஒருவேளை நம்மளை 4 பேர் பாராட்டினாங்கன்னு உடனே நம்ம என்ன ஆகிடக்கூடாது, அந்த பாராட்டில் அந்த முகஸ்துதியில் விழுந்து போயிடாமல் கடைசி வரைக்கும் நம்மளை தாழ்மைப்படுத்தி ஆண்டவருக்குள்ளே நம்ம வளரணும். இதுதான் இன்றைக்கு அம்மையார் கொடுக்கிறதான சபைகளுக்கு ஆலோசனையாக இருக்கிறது. இந்த நல்ல ஒரு ஆலோசனை எடுக்க செய்த தேவனுக்கும் சபையாருக்கும் நன்றி.